ஆன்மீகத்தில் இருக்கிறோம், பக்தியில இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதற்கு அடிப்படை இந்த கலியுகத்துல என்னன்னா நாம ஜபம். இப்ப கண்ணனே என்ன சொல்றாரு கீதையில, நான் வேள்விகளில் ஜபமாக இருக்கிறேன் அப்படிங்கிறார். நிறைய வேள்விகள் இருக்குது, ஐந்து விதமான வேள்விகள் இருக்கின்றன. இந்த ஐந்து விதமான வேள்விகளில் நான் ஜபமாக இருக்கிறேன் அப்படின்றார். ஜபம் அப்படின்னு சொன்னா தொடர்ந்து கடவுளுடைய நாமாவை தொடர்ந்து உச்சரிப்பது. உங்களுக்கு எந்த விதமான கடவுள் பிடித்திருக்கிறதோ, என்ன விதமான பிரார்த்தனையில் நாம் ஈடுபடுகிறோமோ அதை தொடர்ந்து உச்சரிக்க வேண்டும். அதுதான் வந்து ஜபத்தின் நோக்கம். ஐந்து விதமான வேள்விகள். முதல் வேள்வி என்பது பிரம்ம யாகம். பிரம்ம யாகம் அப்படின்னு சொன்னா தொடர்ந்து வேதங்களை உச்சரிப்பது, வேத மந்திரங்களை உச்சரிப்பது, கடவுளுடைய புகழை பாடுவது, இது எல்லாம் பிரம்ம யாகத்தில் வருகிறது. அதுதான் வந்து முதல் வேள்வி. இரண்டாவது வேள்வி அப்படின்னு சொன்னா அதுதான் தெய்வ யாகம். தெய்வங்களுக்கு நாம் செய்யக்கூடிய பூஜைகள், யாகம், கோயில்களிலோ வீடுகளிலோ நாம் செய்ய செய்யக்கூடிய யாகங்கள், இந்த கணபதி ஹோமம் போன்றது, இன்னும் பல்வேறு விதமான ஹோமங்கள், இதெல்லாம் தெய்வ யாகத்தில் வருகிறது. மூன்றாவது பூத யாகம். அதாவது தேவதைகளுக்கு பூதங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலி அல்லது பூஜை முறைகள், இது எல்லாம் பூத யாகம். நான்காவது பிதுர் யாகம். நம்முடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள், அது வந்து பிதுர் யாகம். ஐந்தாவது அன்னதானம், தானம் செய்வது, இறப்போருக்கு, அதாவது இல்லை என்று வருபவர்களுக்கு செய்யக்கூடிய தானம், அது அன்னதானம், அது இல்லாதவர்களுக்கு செய்யக்கூடியது. இதுதான் மனித யாகம். ஆக இந்த ஐந்து விதமான யாகங்களில் மிக உன்னதமானதும் பகவானால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுமானதுதான் இந்த ஜப யாகம். தொடர்ந்து பாராயணம் செய்வது, இறை பக்தியில் திளைத்திருப்பது.